உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று பருத்தித்துறையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய வேட்பாளர் அறிமுகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்கின்ற பகுதிகளில் வந்து உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கத்தினர் வந்து அவர்கள் தீவிர பிரச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாகவும் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு வேட்பாளரை வந்து என்பிபி அரசாங்கம் அவங்களுடைய உறுப்பினர்கள் அடித்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களிடம் பதில் கேட்கின்ற பொழுது அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்ற விஷயம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். வடபகுதியில் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் வெகு விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் எல்லா கட்சியினருமே வந்து போட்டி போட்டுக்கொண்டு தங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். இதில் எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளை விட என்பிபி அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் முதலே அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேட்பாளர் அறிமுகம் எல்லாம் செஞ்சு அவர்களாம் முதலாக தங்களுடைய பிரச்சாரங்களை ஆரம்பித்திருந்தார்கள். ஆரம்பித்தது மட்டுமில்லாமல் வடபகுதிகளில் பெரிதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த குளறுபடிகளோ அல்லது வந்து பெரிதாக எந்த பிரச்சனைகளும் இருந்ததில்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து உடனடியாக நடக்கின்ற பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், கேப்பப்புலவு மீனவ சங்க தலைவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் தொடர்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊடகவியலாளர் ஒருவர் வந்து அமைச்சர் அவர்களிடம் வந்து கேள்வி எழுப்பினார். இது நேற்றைக்கு முன்தினம் நடந்த நினைக்கின்றேன். இந்த விஷயம் சம்பந்தமாக இடம்பெற்ற கேள்விக்கு வந்து அமைச்சர் அவர்கள் வந்து ஒரு பதில் ஒன்றை சொல்லியிருப்பார். அதை வந்து நான் வீடியோவில் இருக்குது, நீங்கள் அதை பாருங்க. பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து புரியும். புரிகின்ற பொழுது நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள் அவர்கள் வந்து எப்படி வந்து அவர்களுடைய பதில்கள் எப்படி இருக்கிறது, இது சம்பந்தமாக என்ன அவர்கள் வந்து அடுத்த கட்டங்களாக நகரும். இதே மாதிரி நாளைக்கு வேறு எந்த ஒரு உறுப்பினர்களுக்கும் வந்து இந்த நிகழ்வுகள் இடம்பெறலாம். இந்த வீடியோ பாருங்க, பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு புரியும்.
நேற்றைய தினம் முல்லைத்தீவிலே உங்களுடைய ஆதரவாளர்களால் கடற்கரை தாக்கப்பட்டதாக செய்தி.
அதெல்லாம் இதுகளை பற்றி கேளுங்களேன். இங்கே முக்கியமான அமைச்சர்மார்கள் வந்திருக்கிறாங்க, இதுகளை பற்றி கேளுங்க.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய வேட்பாளர்கள், பருத்தித்துறை வேட்பாளர்களுடைய அறிமுகம் வந்து இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரிய கோலாகலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பருத்தித்துறை மக்கள் அவ்வளவுக்கு அவ்வளவு வரவேற்பினை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள், அவருடைய கட்சிக்கு வழங்கி இருக்கிறார். அது சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது பேசப்படுகின்ற விஷயமாக அந்த விஷயங்கள் இருக்குது. என்ன சொன்னால் அவ்வளவுக்கு அங்கே வந்து வரவேற்பு மட்டுமில்லாமல் அந்த அளவுக்கு அந்த அளவு உற்சாகமாக மக்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவினை கொடுத்து கொண்டிருக்கின்ற விஷயமும் வந்து சமூக வலையொலிகளில் வந்து காணக்கூடியதா இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஊசி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரதேச சபைகள், அதே மாதிரி பருத்தித்துறை நகர சபையில வந்து வாக்கு சேகரிக்கிறது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ் கண்ணா அவர்கள் தான் வந்து தலைமை வேட்பாளராக அங்கே இருக்கிறார். அவருக்கு தான் வேட்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அங்கே வந்து வேட்பை வந்து வாக்கு சேகரிக்கிறார்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அர்ச்சுனா அவர்கள், அது மட்டும் இல்லாமல் செயலாளர் கௌசல்யா, அதே மாதிரி இதர வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டுள்ளார்கள். அந்த விஷயமும் வந்து அதனுடைய வீடியோவும் இருக்கிறது. நீங்கள் இணைத்து விடுறேன், பாருங்கள் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி.
உயிரை எமக்காக நீத்த அந்த மறவர்களுக்காக அவர்களோடு நமது முன்னணியின் செயலாளர் வழக்கறிஞர் கௌசல்யா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். பருத்தித்துறை நகரசபையின் முதன்மை வேட்பாளர் ஸ்ரீபிரகாஷ் அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். மற்றும் நகரசபையின் வேட்பாளர்கள் அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே அவருடைய பிரதேச சபைகளில் வந்து வாக்கு சேகரிக்கிறார்களோ அதில் வந்து எப்படியாவது அவரை வந்து வீழ்த்தி விட்டு NPP அரசாங்கம் அவர்கள் வந்து நாங்கள் வெற்றி வாகை சூட வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சியினரை பொறுத்தவரையில அவர்கள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனா என்ன சொல்கிறாரோ அதன்படி அவருடைய கொள்கைகளுக்கு ஏற்ற வகையில் அவர்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கொள்கையையும் வந்து என்னவோ அதே மாதிரி தான் அந்த தேர்தல் கேட்கின்ற வேட்பாளர்களுடைய கொள்கையிலும் வந்து இருக்கிறது. அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பூநகரி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சிக்கு வந்து வாக்கு கிடைக்கும் அப்படின்றதுல வந்து பூரணமான நம்பிக்கை இருக்கிறது. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பிமல் ரத்னநாயக்கா வந்து அங்க அந்த பகுதிகளில் போயிட்டு பிரச்சார நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்படுறது. அதுல வந்து அவர் சொல்லியிருக்கார் வந்து என்னன்னு சொன்னா, நாங்கள் வடக்கில் இருக்கின்ற அத்தனை கள்ளர்களை நாங்கள் பிடிப்போம் அப்படின்றதை வந்து இங்க வந்து யாருமே வந்து தப்பிக்க முடியாது. அதே மட்டும் இல்லாமல் பணத்தை சூறையாடிய அத்தனை பேரை நாங்கள் பிடித்து அவர்களுக்கு வந்து நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற வகையில வந்து சொல்லியிருக்கிறார் வந்து விமல் ரத்நாயக்கா வந்து. அந்த செய்தி வந்து இப்படித்தான் தொடர்கிறது. அதாவது வந்து பொதுமக்களுடைய பணத்தை ஊழல் செய்தவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பது உறுதி எனவும், ஷொப்பிங் பேக்கோடு வந்தவர்கள் இன்று வந்து பார்த்தீங்கன்னா 10 கப்பல்களை வாங்குகின்ற அளவுக்கு வளர்ந்துள்ளதாகவும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ரத்நாயக்கா அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறதாக அந்த செய்தி சொல்லப்படுகிறது. அண்மையில வந்து இடம்பெற்ற தேர்தல் கூட்டம் ஒன்றில் வந்து கலந்துரையாடுகின்ற பொழுது வந்து குறிப்பிட்ட விஷயத்தை வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லி, இன்று மிகப்பெரிய லஞ்ச ஊழல்களில் ஈடுபட்ட முதலைகளை பிடித்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கும் வேலைகளில் நடைபெற்று வருகிறது. முன்னொரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்களை கண்டு போலீசார்கள் ஓடி ஒழித்தனர். ஆனால் இன்று போலீசார்களுக்கு அஞ்சி அமைச்சர்கள் வந்து ஓடி ஒழித்துக் கொள்கிறார்கள் அப்படின்ற நிலையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி விமல் ரத்நாயக்கா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வடபகுதியில இருக்கின்ற அத்தனை கள்ளர்களையும் பிடிக்க மாட்டீர்களா என வந்து கிளிநொச்சியில இருக்கின்ற ஒருவர் வந்து என்னிடம் கேட்டுள்ளார்கள். இங்குள்ள கள்வர்களை நாங்கள் வெகு விரைவில் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி, மன்னாரிலிருந்து புத்தளத்துக்கு சொப்பிங் பேக்குடன் வந்தவர்கள் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சொத்துக்கள் மூலம் 10 கப்பல்களை வாங்குகின்ற அளவுக்கு வந்து அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், அனைத்து அரசாங்கங்களுடைய அமைச்சர்களாக இருந்தவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் கடற்துறை அமைச்சராக இருந்தவர், நாம் யாரையுமே வந்து பாரபட்சம் பார்க்க போவதில்லை, பொதுமக்களுடைய பணத்தை ஊழல் செய்தவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்பது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பெரிய முதலைகள் வந்து கொழும்பிலேயே உள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் ராஜபக்ச மிகப்பெரிய முதலை, நாமல், யோசித ஆகியோருக்கு பொதுமக்களுடைய பணத்தை சூறையாடுவதற்கு வழக்கு பதிவுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். யாருன்னு சொன்னா விமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படி வந்து பாத்தீங்கன்னா உங்கள் வாக்குகளுடைய மூலம் நாட்டினுடைய சட்டமும் ஒழுங்கும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டினுடைய பாதாள குழுக்களை உருவாக்கியது ராஜபக்சக்களும் விக்ரமசிங்கக்களும் பிரேமதாசாக்களுமே ஆவார். அதனால வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக நாங்கள் இவர்களை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி, காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு மகன் கிடைத்தது போன்று எங்களுக்கு வந்து வட மாகாணம் வந்து கிடைத்திருக்கிறது. அதனை நாங்கள் அன்போடு பாதுகாப்போம், வடக்கை வளப்படுத்த எம்மால் முடிந்த அத்தனையும் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டுமில்லாமல் பலாலி விமான நிலையத்தை வந்து விருத்தி செய்வோம் அப்படின்னு சொல்லி, பலாலி விமான நிலையத்திலிருந்து கொழும்புக்கு ஆட்களை வேலைக்கு அமர்த்த நாங்கள் வந்து எதிர்பார்க்கவில்லை அப்படி என்று சொல்லியும், கைத்தொழில் பேட்டைகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி, அதனின் பின்னர் கனடா சென்று சிரமப்பட வேண்டாம் என உங்கள் உறவுகளுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி, மேலும் பொதுமக்களுடைய காணிகளை அவர்களுக்கே வழங்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி, கிட்டத்தட்ட 25 பகுதிகளில் 100 ஏக்கருக்கு அதிகமான நிலங்களை விரைவில் விடுவிப்பதற்கு அடையாளம் கண்டுள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நிலங்களை விடுவிக்கும் பொழுது தெற்கில் உள்ள இனவாதிகள் கஷ்டப்படுகின்றனர், வடக்கில் உள்ள இனவாதிகளும் உள்ளனர் அப்படின்னு சொல்லி, நாம் ஆனையிறவு உப்பு உற்பத்தியை ஆரம்பித்த பொழுது சுமந்திரனுக்கு அது பிரச்சனையானது. உப்பு பேக்கெட்டினுடைய பெயர் பிழையாம். இது வந்து தவறாக சொல்லப்பட்ட விஷயம். இது சுமந்திரன் அவர்கள் வந்திருக்க மாட்டார். அதாவது வந்து இது ஸ்ரீதரனுடைய பெயர் தான் வந்திருக்க வேணும். அவருக்கு பேர் கூட சரியா சொல்ல தெரியல, அவருக்கு பேர் தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். உப்புல நீங்கள் பார்ப்பது பேரையா அல்லது ருசியையா? இவ்வாறான அற்ப விடயங்களுக்காக இனவாதத்தை தூண்டும் ராயபக்ச போன்ற சகோதரர்கள் வழக்கிலும் வந்து செயற்படுகிறார் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு. தெற்குல வந்து கம்மம்பில போன்றோர் வந்து வடக்கிலும் வந்து இருக்கிறார்கள். அரசியல் அனாதைகளாக உருவாகி இருக்கிறார்கள். அவர்கள் இனவாதத்தை விதைக்கிறார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சந்தேகத்தின் பேரில் தான் பிள்ளையானை கைது செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அவர் கைது செய்தவுடன் அவருடைய தொலைபேசி அழைப்பில் கதைக்க வேண்டும் என முதலில் முன் வந்தவர் வந்து விமல், மன்னிக்கவும், ரணில் விக்ரமசிங்க. இந்த செய்தி வந்து நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். அவர்கள் இருவருமே வந்து நண்பர்களா? ஒரு பொழுதுமே இல்லை. கம்மன்பில பிள்ளையானின் சட்டத்தரணியாக மாறியது ஏன்? அவர் வந்து ராஜபக்ச அவர்களுடைய கையால் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது வந்து சம்பந்தமா நான் நிறைய விஷயங்கள் நான் ஏற்கனவே என்னுடைய பகிர்வுகளை பகிர்ந்துக்கிறேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் வந்து உண்மையான சூத்திரதாரிகளை கண்டறிய விசாரணைகள் நடத்தப்படும் பொழுது ராஜபக்ச, ரணில், சஜித் அனைவருமே குழப்பம் அடைந்துள்ளனர் அப்படின்னு சொல்லி, நாட்டை வளப்படுத்த முற்படும் பொழுது கள்வர்கள் வந்து குழப்பமடைந்துள்ளனர். எதனால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நாம் வந்து தேசிய சமாதானத்தை நிலைநிறுத்தி எங்களுடைய இலங்கை தேசத்தை வந்து நாங்கள் கட்டி எழுப்புவதற்கு எங்களால் முடிஞ்ச வரை நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லி விமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். உண்மையில நல்ல விஷயங்கள் நீங்க சொல்றது எல்லாமே ஏற்றுக்கொள்ளணும், எல்லாமே நடைமுறை சாத்தியமாயினால் சரி. ஆனால் அண்மை காலங்களாக மக்கள் என்ன சொல்ற, மக்கள் வந்து NPP அரசாங்கத்தின் மீது இருக்கிற நம்பிக்கை படிப்படியாக குறைஞ்சு கொண்டு வர்றது. இதுல இருந்து எப்படி இவர்கள் மீள போறார் அப்படின்னு தான் இப்ப வந்து கேள்விக்குறியாக இருக்குது. பார்க்கலாம். இது சம்பந்தமான விஷயங்கள் மேலதிகமாக கிடைக்கின்ற பொழுது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.